ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
பக்த கோடிகள் அனைவருக்கும் முதற்கண் என் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, முருகனுடைய நாளான்ற இன்று செவ்வாய்க்கிழமை அன்று சுப்ரமண்ய புஜங்கம் என்ற ஆதிசங்கரர் அருளிய சுப்ரமண்ய புஜங்கம் அதனை தமிழில் வடிவாக்கி அதன் பொருளை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Welcome to all devotional viewers of YouTube Muruganadiyar channel. Today, the Tuesday, Shanmuga Day, Murugar Day, I am going to present Adi Sankarar Subramanya Bhujangam in Tamil explanation and poem. Thank you very much for supporting me on this regard. Bhujangam என்றால் தோளால் நகர்ந்து செல்லும் பாம்பு என்று பொருள். இச்சொல் வடமொழியில் உள்ள ஒரு வகை யாப்பை குறிக்கும். இப்புஜங்க கவியுள் அமைத்து கிடக்கும் சொற்கோவை பாம்பென்று வளைந்து வளைந்து செல்வது போல் இருப்பது போல் இத்தகைய கவிக்கு புஜங்கம் என பெயருண்டாயிற்று. ஸ்ரீ ஆதிசங்கரின் கல்வி, தவம், யோகம் முதலியவற்றின் மேன்மையைக் கண்டு பொறாமை அடைந்த அபிநவகுப்தர் என்ற புலவர் ஒருவர் மந்திர ஏவலால் பகவத்பாதர்களை காச நோயால் துன்புறச் செய்தார். இந்நோயால் இவர் தாங்க முடியாதவாறு துடித்து தவித்தார். ஓர் நள்ளிரவு சிவபரம்பரம்பொருள் இவருடைய கனவில் தோன்றி ஐந்திபுரம் என திருத்தலத்தில் சூரபத்மாவை வென்று வீழ்த்திவிட்டு ஜெயவின் வடிவாய் விளங்கும் என் குமாரராகிய செந்தில் குமாரரை கண்டு வழிபட்டால் இக்கொடிய வியாதி அடியோடு உன்னை விட்டு நீங்கும் என்று கூறி திருநீரும் அளித்து அருள் புரிந்தார். ஆச்சாரியர் அதை ஏற்றுக்கொண்டு அதை அணிந்து தம்மை பிடித்த நோய் நீக்கப் பெற்றார். மறுநாள் தம்முடைய யோக சக்தியால் திருச்செந்தூர் என வழங்கப்பெறும் ஜெயந்திபுரத்தை அடைந்தார். அங்கு ஆதிசேடன் என்னும் தெய்வ நாகம் செந்தில்நாதன் திருவடிகளில் வழிபாடு செய்தலை கன்றார். உடனே பாம்பு என்னும் பொருளை தரும் புஜங்கம் என்னும் பெயரை கொண்ட புது வகை யாப்பில் வடமொழியில் முப்பத்தி மூன்று கவிகளை கொண்ட திருப்பாமாலை படைத்து திருச்செந்தூர் செந்தில்பதியானுக்கு திருவடிகளுக்கு சூட்டினார். இதுதான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய புஜங்கம் தோன்றிய வரலாறு ஆகும். பக்தி சுவை நளின சொட்ட சொட்ட அமைந்த இந்த நூலை தமிழாக்கம் செய்தவர் கவியரசு அவர்கள். இவர் தென் மொழி வட மொழி இரண்டிலும் வல்லவர். தமிழில் யாப்பு மொழியார்ப்பு மூல நூல் போன்றே அமைந்துள்ள இந்த மூல நூலில் அமைந்துள்ள கருத்துக்கள் ஒன்றும் விடாமல் புஜங்கம் என்னும் யாப்பிலே மொழிபெயர்த்து சுவைத்து மகிழ்ந்தார். புஜங்க விருத்த யாப்பு குறித்தும் இம்மொழிபெயர்ப்பில் குறித்தும் ஓரிரு கருத்துகள் வருமாறு. புஜங்க விருத்தத்தின் அமைப்பு யமத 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 என்று நான்கு வரிகள் கொண்டதாக இருக்கும். லகு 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 என்றும் இதை குறிப்பிடலாம். இல் என்பது லகுவிற்கு எடுத்துக்காட்டாகவும் கு என்பது குருவிற்கு எடுத்துக்காட்டாகவும் தரப்பட்டுள்ளன. குறிலானது லகு என்றும் நெடிலானது குரு என்றும் அழைக்கப்படுகின்றன. லகுவானது ஒன்றெடுத்து வரியின் அதுவும் குரு என்று கொள்ளப்படும். இந்த புஜங்க விருத்தத்தில் சங்கரர் கீழ்கண்ட சோத்திரங்களை பாடியுள்ளார். பவானி புஜங்கம், தேவி புஜங்கம், கணேச புஜங்கம், ராம புஜங்கயாத சோஸ்திரம், சார் சாரதா புஜங்க சாஸ்திர சோத்திரம், சிவபுஜங்கம், தேவாரண சிவபுஜங்கம், விஷ்ணு புஜங்கம் ஆகிய சோஸ்திரங்களை பாடியுள்ளார் என்பதை துடித்துக்கொண்டு மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியான சுப்பிரமணிய புஜங்கம் பகுதி இரண்டில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலானுக்கு அரோகரா, கச்சியம்பதி சுன்மானுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.